பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீரங்கத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் தயாரிகள் தீவிரம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருச்சி தெற்கு மாவட்டம் ஸ்ரீரங்கம் பகுதி கழகத்தை பிரிப்பது குறித்தும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பி எல் ஏ இரண்டு முகவர்கள் ஐந்து பேர் கொண்ட பூத் கமிட்டி உறுப்பினர்கள் பணியாற்றுவது குறித்தும், ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடு செல்வது குறித்தும் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் ஸ்ரீரங்கம் சார்பாக திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் பாரதிதாசன் பிகாம் மாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் தனியார் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக துணைச் செயலாளரும் டெல்டா மண்டல பொறுப்பாளருமான செந்தில்குமார் எக்ஸ் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் சதீஷ்குமார் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட அவைத் தலைவர் ஒன்றிய கவுன்சிலர் பி அர்ஜுன், மாவட்ட கழக துணை செயலாளர் டி நீலமேகம், பகுதி கழக அவைத் தலைவர் பாலாஜி, வட்ட கழக செயலாளர்கள் சுரேஷ், ரங்கராஜ், ரங்கன், பாஸ்கர், ரவிச்சந்திரன், வடமலை மற்றும் ஸ்ரீரங்கம் பகுதி கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் கழக மாற்றுத்திறனாளி அணி துணைச் செயலாளர் வாஞ்சி குமரவேல் நன்றியுரையாற்றினார்.